அர்ச்சனை என்றால் என்ன? அர்ச்சனை என்றால் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்வதற்காக வேத உபநீதர்கள் உருவாக்கிய வேத மந்திரம். இதை நாம் ஒரு சிறிய உதாரணத்துடன் பார்க்கலாமா? இப்போது நம் உடலில் ஒரு பிரச்சனை வந்தால் நாம் மருத்துவரிடம் செல்கிறோம். அதை சரி செய்ய ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு மருந்தும் உருவாச்சு. அது போலவே மனிதர்களுக்கு வரும் பிரச்சனைகள் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு விதமான ஒளி அமைப்புகளை அமைத்து அந்த ஒளி அமைப்புகளால் சரி செய்வதற்காக உருவாக்கப்பட்டவையே மந்திரங்களும் அர்ச்சனைகளும். அதை இறைவன் பால் உங்கள் நாமத்தையும் நட்சத்திரத்தையும் சொல்லி அவர்கள் சொல்லும் போது நமக்கு நன்மைகள் கிடைக்கிறது. ஏன் அவர்கள் உங்கள் நட்சத்திரத்தையும் பெயரையும் கேட்கிறார்கள் என்று தெரியுமா? இந்த பிறவி எடுத்தவர், இந்த நட்சத்திரத்தில் இருப்பவர், அவருக்கு இந்த பிரச்சனை, அதற்காக உருவாக்கப்பட்ட மந்திர வார்த்தைகளை சொல்லி இறைவனிடம் சமர்ப்பிக்கிறார்கள். நாம் எந்த பிரச்சனைக்காக சொல்லி அர்ச்சனை செய்கிறோமோ அந்த மந்திரங்களை சொல்லும் போதும் அதை நின்று கேட்கும் போது கேட்பவர் உடலிலும் பிரச்சனைகளிலும் நிச்சய மாற்றங்கள் உருவாகிறது. இதுதான் அர்ச்சனை செய்யப்படுவதற்கான முழு காரணமும் முறையும். எந்த கோயில்ல எந்த பிரச்சனைக்காக நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும், எல்லா கோயில்களிலும் நாம் செய்யும் அர்ச்சனை எல்லா விதமான பலன்களையும் தருமா என இனிவரும் நாட்களில் பார்க்கலாம். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற லைக்ஸ் நான் இது போன்ற தகவல்களை மேலும் தேடி சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். Thank you.